Pebbles Tamil.
இப்போ நம்ம இந்த நைன்டி நைன் எக்ஸில் தான் travel பண்ண போகிறோம் டுவர்ட்ஸ் அடையார் வரைக்கும். இந்த வீடியோவை பாருங்கள், எப்படி அடையார் போகிறதுன்றதை தெரிஞ்சுக்கங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸஸ் தாங்க அவைலபிளாக இருக்கும். திருவான்மியூர் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் அடையார் ஈஸியாக போகலாம். இப்போ வாங்க இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு ரூபாங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக். கிளாம்பாக்கம் முன்னாடி உங்களுக்கு ஆர்ச் ஒர்க் நடக்கிறதுனால பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க இருக்குது. இந்த சிக்னலில் பஸ்ஸு இப்போ you turn போடுது. வண்டலூர் பஸ் ஸ்டாப்லேருந்தும் இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக வரப்போகிறது தான் பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ தாம்பரம் பிரிட்ஜு மேலே தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. இந்த பிரிட்ஜு ஏறின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகிறது தான் முடிச்சூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்ஜு மேலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தாங்க போகும். பிரிட்ஜு டவுன்லேயே இருக்கிறது தான் Tambaram railway station bus stop. Right hand சைடில் இருக்கிறது மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜுங்க. இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க கிறிஸ்டின் காலேஜ் பஸ் ஸ்டாப். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பேக் சைடு வர்ற என்ட்ரி இது தாங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்குற பஸ் ஸ்டாப் தாங்க East Tambaram convent bus stop. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது ஆதிநகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ரூட்ல உங்களுக்கு நிறைய ஸ்டாப்பிங் வரும், அது எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ரூட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேங்க. இதே ரோடு ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கோவிலஞ்சேரி அகரம் தேன் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ வரப்போகிற பஸ் ஸ்டாப் தான் கேம்ப் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. கேம்ப் ரோடுக்கு அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க Mahalakshmi Nagar bus stop. Next bus இப்போ நிற்கிறது தாங்க ராஜகீழ்ப்பாக்கம் பஸ் ஸ்டாப். பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுன்னே சொல்லலாங்க. இப்போ மேடவாக்கம் கூட்டு ரோட்ல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு கீழ்கட்டளை சென்ட் தாமஸ் மவுண்ட் போகிறதுக்கு பஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஜாயிண்ட் பிளேஸ் வந்து இப்போ போகிற இந்த ரூட்ல இருக்குங்க. இப்போ அடுத்ததாக பஸ் நிற்கிற இந்த இடம் தாங்க காமராஜர்புரம் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது செம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தான் S I V E T college bus stop. அடுத்ததா பஸ் இப்போ நிற்க போகிறது தாங்க Ruby apartment bus stop. Ruby அப்பார்ட்மெண்ட்டுக்கு அடுத்ததா இப்போ வர்றதாங்க விஜயநகரம் பஸ் ஸ்டாப். இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த மேடவாக்கம் ஃபினிஷ் பண்ண பிரிட்ஜு. நீங்க சைதாப்பேட்டை வேளச்சேரி எல்லாம் போறதா இருந்தா ஸ்ட்ரெயிட்டா பிரிட்ஜு மேலேயே போயிடலாங்க. இப்போ நீங்க ரைட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது தான் மேடவாக்கம் கூட் ரோட் பஸ் ஸ்டாண்ட். இங்க இருந்து உங்களுக்கு கோயம்பேடுக்கும் Saint Thomas Mount N G O colony போறதுக்கு எல்லாமே பஸ் வசதி அவைலபிளா தாங்க இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த வழியா போனாதான் உங்களுக்கு கோவிலம்பாக்கம், கீழ்கட்டளை, சென்ட் தாமஸ் மவுண்ட் போறதுக்கு உண்டான வழி. இப்போ பஸ் நிக்கிறது தாங்க மேடவாக்கம் கூட் ரோட் பஸ் ஸ்டாப். இந்த பிரிட்ஜுக்கு கீழே வரும்போது இந்த ரைட் எடுக்கிற இந்த ஹோட்டல் தான் வந்து உங்களுக்கு மேடவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. மேடவாக்கத்துலேருந்து இந்த ஹெச்சிஎல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க. ரோடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கிற மாதிரி இல்லை, குண்டும் குழியுமா தாங்க இருந்தது. அதனால மேக்சிமம் நான் பஸ் ஸ்டாப்பை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த கோயில் இருக்கிறது தாங்க புதுநகர் பஸ் ஸ்டாப். இப்போ அடுத்ததா வர்றது பாத்தீங்கன்னா பெரும்பாக்கம் லிமிட் பஸ் ஸ்டாப். இந்த ஐசிஐசிஐ பேங்க் இருக்கிறதும் பெரும்பாக்கம் பஸ் ஸ்டாப் தாங்க. இப்போ நீங்க பாக்குறது தான் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். இதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பெரும்பாக்கத்தோட ஒரு பெரிய நிலப்பரப்பிலான இடமே இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்ததா வர்றது பாத்தீங்கன்னா நம்ம டோல்கேட் பஸ் ஸ்டாப்புங்க. இங்க நீங்க பாக்குற இந்த இடத்துல நிறைய கம்பெனிஸ் இருக்கு. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க புதுசா போறதா இருந்தா ஷேர் பண்ணுங்க. இப்போ அடுத்ததா வர்றது தாங்க சோழிங்கநல்லூர் ஜங்ஷன். இதுல ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வர்றதுதான் இசிஆர், ரைட்ல போனீங்கன்னா வர்றதாங்க கிளாம்பாக்கம்.
நான் வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலேஜஸ்லாம் நிறையவே விட்டுருந்தாங்க. அதனால நிறைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க கூட்டம் தான் அதிகமாக இருந்தது. இந்த சோழிங்கநல்லூர் லெஃப்ட் கட் பண்ணி தென் you turn போட்டு இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்குங்க. இதுலேருந்தும் இப்போ பஸ்ஸு லெஃப்ட்டு கட் ஆகி தான் நிற்க போகுது. இப்போ வரப்போகிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் பியூ ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரோட்டுக்கு தான் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கலைஞர் கருணாநிதி சாலைங்க. சோழிங்கநல்லூர் பியூ ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கேளம்பாக்கம், சிறுசேரி ஐடி பார்க், திருப்போரூர்லாமே போகிறதுக்கு உங்களுக்கு இங்கேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த ரோட்டில் வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர்லேருந்து ஈசிஆருக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழின்னே சொல்லலாம். இந்த ஓஎம்ஆரை பிடிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் திருவான்மியூர் போகணுன்னா ஈசிஆரை பிடிச்சிக்கிட்டா ஈஸியாகவே போயிடலாம். ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட்டு திரும்பி நிற்கிறது தாங்க water tank bus stop. Water tank bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இந்த ஈசிஆர் ரோட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் V G P Golden Beach and V G P amusement park. இங்கேயே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நீங்கள் விஜிபி போனோன்னா இங்கேயே இறங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஈஞ்சம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க சாய்பாபா டெம்பிள் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் வெட்டுவாங்கேணி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஈசிஆர் ரூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் டிராஃபிக் அந்த அளவுக்கு இருக்காது. ஓஎம்ஆர் அளவுக்கு நீங்கள் ஈஸியாகவே திருவான்மியூரை ரீச் பண்ணிடலாம். இப்போது அடுத்ததாக நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நீலாங்கரை பஸ் ஸ்டாப்புங்க. நீலாங்கரைக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபேக்ட்ரி பஸ் ஸ்டாப்புங்க. ஐஸ் ஃபேக்ட்ரிக்கு அடுத்து இப்போது கொட்டிவாக்கம் மீன் மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரூட்லேயே இந்த மீன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஒரு மார்க்கெட்னே சொல்லலாம். அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க திருவான்மியூர் ஆர்டிஓ பஸ் ஸ்டாப்.
திருவான்மியூர் ஆர்டிஓக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சிக்னல் ஒன்று வருங்க, லக்ஷ்மி பிஸ்கெட்ஸ்ன்னு சொல்லி. அந்த ரோடு நீங்கள் போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு திருவான்மியூர் பீச்சுக்கு உண்டான வழி. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னாலே வர்றது தான் பார்த்தீங்கன்னா last end Thiruvanmiyur bus depot. Bus இப்போ லெஃப்ட் கட் பண்ணி தென் ரைட் ஸ்டாப்பிங்கில் நிறுத்துவாங்க. அதுதாங்க உங்களுக்கு Thiruvanmiyur bus depot bus stop. அதுக்கு ஆப்போசிட்ல நீங்கள் வாக் பண்ணி போனீங்கன்னா திருவான்மியூர்லேருந்து நீங்கள் மற்ற இடங்களுக்கெல்லாம் பஸ் பிடிச்சு போயிடலாங்க. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க திருவான்மியூர் பஸ் டிப்போ. பஸ் டிப்போக்கு அடுத்ததா பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் ஜெயந்தி தியேட்டர் சிக்னல். இந்த சிக்னல்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் ஜெயந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப். ஆனால் ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததாக இந்த அடையார் பஸ் டிப்போ பஸ் ஸ்டாப்பில் தாங்க பஸ் நிற்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து அடையார் பஸ் டிப்போக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தாங்க அடையார் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த அடையார் வந்து ரீச் பண்ணிட்டேன். டிராஃபிக் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் வந்து ரீச் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு half an hour forty five minutes before நீங்கள் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த travel வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த travel வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.